வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பிரதமர் மோடியின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் எது தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக நடத்தி இந்த ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றியை பற்றி பல உலக நாடுகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்களை வந்து சேர்த்து பல குழுக்கள் அப்பாயிண்ட் பண்ணார் பார்த்தீங்களா? அதுதான் பிரதமருடைய பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. ஓவைசி தலைமையில் ஒரு குழு, சசி தரூர் தலைமையில் ஒரு குழு, கனிமொழி அவர்கள் தலைமையில் ஒரு குழு, இது மாதிரி பல குழுக்களை அமைத்து பல உலக நாடுகளுக்கு அனுப்பி ஆபரேஷன் சிந்தூர் வேற லெவல், இந்தியன் கவர்மெண்ட்டு பிரில்லியண்டா இதை நடத்தியிருக்கு அப்படின்னு எதிரிகளுடைய எதிர்கட்சி எம்பிக்களுடைய வாயாலேயே சொல்ல வச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அதில் இப்போ ஓவைசியை பார்த்தீங்கன்னா அவர் பஹ்ரைன் இருக்கு பார்த்தீங்களா, பஹ்ரைனுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு ஓவைசி தலைமையிலான குழு. பஹ்ரைனில் ஓவைசி என்ன பேசியிருக்காருன்னா, மதத்தின் பேரில் மக்களை கொன்னிருக்காங்க பகல்காம்ல, அப்பாவிகளை கொல்வதை குரான் அனுமதிக்கலை, பாகிஸ்தானுக்கும் I S இயக்கத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் I S இயக்கத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓவைசி பேசியிருக்காரு. அடுத்து சசி தரூர் அமெரிக்கா போயிருக்காரு, அவருடைய குழு அமெரிக்கா போய் சசி தரூர் என்ன பாராட்டியிருக்காருன்னா, பாகிஸ்தான் மீது கடினமான புத்திசாலித்தனமான தாக்குதலை இந்தியா நடத்தியிருக்கு அப்படின்னு சசி தரூர் மோடி கவர்மெண்ட்டுக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. சசி தரூர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அடுத்து அக்கா கனிமொழி அவர்கள் ரஷ்யா பயணம் மேற்கொண்டிருக்காங்க, அவங்களுடைய குழு. ரஷ்யாவில் கனிமொழி அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியா மிகவும் பொறுப்புடன் நடந்து கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. அப்ப எதிர்கட்சி எம்பிக்கள் வாயாலேயே உலக நாடுகளில் போய் புகழாரம் சூட்ட வச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. இதை தான் மோடியின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு நான் சொல்றது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், ஸ்ரீலங்கால சிவியரான சால்ட் கிரைசிஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸ்ரீலங்கால பெய்த கனமழை காரணமாக அந்த உப்பு தயாரிக்கக்கூடிய பணி இருக்கு பார்த்தீங்களா, அது மிக மோசமாக பாதிப்படைஞ்சிருக்கு. இதன் காரணமாக இப்போ ஸ்ரீலங்கா இந்தியாவுடைய உதவியை கேட்டிருக்காங்க. இப்போ இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு மூவாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உப்பை வழங்க முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஸ்ரீலங்காவில் ஒரு கிலோ உப்புடைய விலை இருக்குல்ல, சால்ட்டுடைய விலை நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாயை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. பயங்கரமான சால்ட் கிரைசிஸ். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த மோதல் தருணத்தில் ஸ்ரீலங்கா ஓப்பனாக நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, வெளிப்படையாக இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. இதுதான் மோடியுடைய டிப்ளமேட்டிக் வின் அப்படிங்கிறது. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு ஒரு பிரச்சனை, இந்தியா உதவி செய்ய முன் வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது நடக்க போது. ஹிந்து முன்னணி இந்த மாநாட்டை நடத்த இருக்காங்க. இப்போ ஹிந்து முன்னணியை சேர்ந்த நிர்வாகிகள் தமிழக ஆளுநர் ரவி அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த மாநாட்டுக்கான இன்விடேஷன் இருக்குல்ல, அழைப்பிதழ், அதை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அதனால ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாட்டில் நம்ம கவர்னர் ரவி அவர்களும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக், சென்னை திருவான்மியூர்ல ஒரு கருத்தரங்கு பாஜக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கருத்தரங்குல சீஃப் கெஸ்டா யார் தெரியுமா கலந்துக்கிறது? ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் கலந்துக்கிறாரு. அவரை வரவேற்று பல ஃபிளெக்ஸ் வந்து அடிக்கப்பட்டிருக்கு சென்னை முழுவதும். ஆனால் இதில் வேதனை என்ன அப்படின்னா, எந்த ஃபிளெக்ஸ்லையும் அண்ணாமலையுடைய புகைப்படம் இல்லை. அண்ணாமலையுடைய புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம். ஃபிளெக்ஸில் அண்ணாமலையுடைய புகைப்படத்தை சில பாஜக நிர்வாகிகள் புறக்கணிக்கிறீங்களே, தேர்தலில் அண்ணாமலையை புறக்கணிக்க முடியுமா? annamalai இல்லாமல் கேம்பெயின் பண்ணி பாஜகனால ஜெயிக்க முடியுமா? annamalai தான் தமிழக பாஜகவுடைய ஃபேஸு. அவர் தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணலை அப்படின்னா அது தமிழக பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும். அப்போ போஸ்டரில் ஃப்ளெக்ஸில் புறக்கணிக்கிறீங்களே, பைக்காட் பண்ணுறீங்களே அண்ணாமலையை, தேர்தலில் அண்ணாமலையை பைக்காட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்கள் அண்ணாமலையுடைய புகைப்படத்தை புறக்கணித்த நிர்வாகிகளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.